லெமன் சாறு இலை தலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கிறேன். கால் வலிக்கு நல்லா கேக்குன்னு சொல்லி இலை தலைகள் நிறைய போட்டோம்னா எண்ணெய் நிறையா உறிஞ்சிடும். இல்லை இருந்தாலும் பரவாயில்ல, தலைகளெல்லாம் நிறைய போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் தெரியாது, தலைகள் தான் நிறைய தெரியும். இது ஒழுக்கமாக கம்முன்னு வந்துடு.
ஓடிட்டு இருக்குது வீடியோ.
ஃப்ரண்ட் கேமரா போட்டு மூஞ்சி காட்டு, ஓடிட்டு இருந்துச்சுண்ணா. எனக்கு என்ன?
சவுண்ட் இப்படி கேட்குது.
ஆமாம், அது கரண்ட் இருக்கு. அதுவும் இல்லாமல் லெமன் சாறு இதெல்லாம் ஊற்றிருக்கிறோங்களோ,
ம்
அதெல்லாம் சட சடன்னு கேட்கும். இப்போ வந்து கடுகு காட்டுங்க, நல்லா கொதிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் வச்சு இந்த அளவுக்கு சீக்கிரமாக கொதிக்காது, இது கரண்ட் அடுப்புங்கனால.
அப்படி இல்லைம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து எல்லா பொருளுமே வந்து நம்ம போட்டாச்சு.
கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு வருங்க, பச்சை கலர்ல ஆயிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆயில் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த ரேட் என்ன ரேட் என்னன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் கேட்டே இருந்தீங்க. கால் லிட்டர் வந்து இரநூத்தி ஐம்பதுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா அதனால் அது காய்ச்சும் போது பாதி கொஞ்சம் கால்வாசி குறைஞ்சிரும். அதனால் இரநூத்தி ஐம்பது கொடுத்தா கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கொரியர் வந்து நம்ம கோபி போய் தான் போடணும். அதனால் கால் லிட்டர் வந்து இரநூத்தி ஐம்பதுக்கு வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். வேணுங்கிறவங்க வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோலையும் நான் கொடுக்குறேன். வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அட்ரஸ் வந்து சொல்லுங்க. வேணுங்கிறவங்க அட்ரஸ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. ஆன்லைன் பேமெண்ட்டு தான் நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஜிபே நம்பர் வந்து கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் வந்து அமௌண்ட் அனுப்பி விட்ருங்க. உங்கள் அட்ரஸ்க்கு வந்து ஆயில் ஆயில் வந்து வந்துடும். ஓகே, வாய் குளறுகிறது. ம் காட்டுங்க பாருங்க, ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? கால் லிட்டர் இரநூத்தி ஐம்பது ரூபா. உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பு வந்து பண்ணுங்க, நான் நம்பர் கொடுக்குறேன். ஓகே ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.